ஒரு சரஸ்வதி பாடல். சரஸ்வதி பாரதி சர்வகலாவல்லியை சகலம் அனைத்தும் காத்தருளும் பாரிஜாத மல்லியே. சரஸ்வதி பாரதி சர்வகலாவல்லியை சகலம் அனைத்து காத்தருளும் பாரிஜாத மல்லியே. ஞானம் கல்வி தந்தருளும் சகல கலாவாணியே. மூன்று பெரும் சக்திகளில் முதல் நின்ற தேவியே. ஞானம் கல்வி தந்தருளும் சகல கலாவாணியே. மூன்று பெரும் சக்திகளில் முதல் நின்ற தேவியே. சரஸ்வதி பாரதி சர்வகலாவல்லியை சகல கல் சகலம் அனைத்தும் காத்தருளும் பாரிஜாத மல்லியே. நான் முகனின் நாயகியே சத்யலோக சாரதா, அறிவு சுடர் தூண்டி அருளும் அற்புத ஞான நாயகி. நான் முகனின் நாயகியே சத்யலோக சாரதா, அறிவு சுடர் தூண்டி அருளும் அற்புத ஞான நாயகி. சரஸ்வதி பாரதி சர்வகலாவல்லியை சகலம் அனைத்து காத்தருளும் பாரிஜாத மல்லியே. உனை துதிக்க வரமருளும் தாயே தயாபரி, மனிதர் தோழும் மாதங்கி மங்களவாணி சரஸ்வதி. உனை துதிக்க வரமருளும் தாயே தயாபரி, மனிதர் தோழும் மாதங்கி மங்களவாணி சரஸ்வதி. சரஸ்வதி பாரதி சர்வகலாவல்லியை சகலம் அனைத்து காத்தருளும் பாரிஜாத மல்லியே.